ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூலை 28ஆம் தேதிக்கான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி தீபாவோட கல்யாணம் வந்து நடக்குதா இல்லையா, தீபாவோட கல்யாணத்தை வந்து நடக்க விடாமல் பண்ணுறது ரம்யா தான் என்னென்ன கார்த்தி வந்து கண்டுபிடிப்பாரா கண்டுபிடிக்க மாட்டாரா என்னங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். தீபாவும் அபிராமியும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கோயிலுக்கு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட இருந்து ஒரு பெண் சாமியார் வந்து ஏற்கனவே பேசியிருப்பாங்க, ஆபத்துலேருந்து காப்பாற்றிருப்பாங்க. அந்த பெண் சாமியார்கிட்ட தான் அபிராமி வந்து கேட்குறாங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து என்னோட மருமகளுக்கு வந்து இங்கே நாள் குறித்து கொடுங்க, நீங்கள் காப்பாற்றினதுனால தான் என்னோட மருமகளே இப்போ உயிரோடு இருக்கிறா, அதனால தான் நானும் இப்போ உயிரோடு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து அந்த பெண் சாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அந்த பெண் சாமியாரும் சொல்கிறாங்க, வர மாதம் 22ஆம் தேதி உங்கள் கல்யாணத்தை வச்சுக்கிடுங்க, கண்டிப்பாக அன்றைக்கி தீபாவோட கல்யாணத்தை வச்சிங்கன்னா எந்த தடங்களுமே வராது, கண்டிப்பாக தீபாவுக்கு வந்து கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சாமியார்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, அபிராமியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, சாமி நீங்கள் சொன்னது கண்டிப்பாக பலிக்கணும், என்னோடய மருமக கழுத்தில் மறுபடியும் அந்த தாலி ஏறணும், என்னோடய மருமகனால தான் நான் இப்போ வந்து உயிரோடு இருக்கிறேன், என்னோடய மருமகன் மட்டும் அந்த தாலியை வந்து கிளட்டி என்னோடய காலடியில் வைக்கலைன்னா நான் வந்து உயிரோடையே இருந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சாமியார்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அந்த சாமியார் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீங்கள் என்ன நடக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும், தீபா வந்து ரொம்பவே நல்ல பொண்ணு, அவளோட நல்ல மனசுக்கு இது வந்து கண்டிப்பாக நடந்தே தீரும், இது என்னோட கட்டளை இல்லை, இது அம்மனோட கட்டளை அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சாமியாருமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அந்த இடத்துல ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அந்த பெண் சாமியார்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீங்களுமே எங்கள் கல்யாணத்துக்கு வந்து கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணணுமா, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ரொம்ப காலம் நல்லா இருப்போம்மா அப்படிங்கிற மாதிரி தீபா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அந்த பெண் சாமியார் வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக தீபா நான் வந்து கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுவேன் பாரு, நீ வந்து உங்கள் அத்தை கூட நல்லபடியாக போய்ட்டு வா தீபா, நீ போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சாமியார் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவும் அபிராமியும் நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அபிராமி வந்த உடனே அவங்க சம்மந்திக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி தீபாவுக்கு வந்து நான் கல்யாண நாள் குறிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவோட அம்மாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, நாங்கள் இவ்வளோ சொல்லியும் கூட நீங்கள் வந்து தீபாவுக்கு வந்து கல்யாணத்தில் நாள் குறிச்சிட்டீங்களா, என்ன சம்மந்தி? அதான் அந்த ஜோசியர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல சம்மந்தி, தீபா கழுத்தில் வந்து மறுபடியும் தாலி ஏறுனுச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களோட உயிருக்கே ஆபத்து வரும்னு. அப்படி இருக்கும்போது எப்படி சம்மந்தி நீங்கள் தெரிஞ்சு வந்து நாள் குறிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க தர்மலிங்கம். அதுக்கு உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபாவை ஆபத்துலேருந்து காப்பாற்றினாங்கள அந்த பெண் சாமியார், அந்த பெண் சாமியார்கிட்ட தான் நாள் குறித்தேன், அவங்கள்ட்ட வந்து ஏதோ ஒரு பவர் இருக்குது, அவங்க சொன்னால் அது அப்படியே பலிக்கும், அதனால் அவங்க தான் வந்து நாள் குறித்து கொடுத்துருக்குறாங்க, அதனால வந்து தீபா கல்யாணத்தில் வந்து எந்த பிரச்சனையுமே வராது, நான் வந்து அந்த பெண் சாமியாரை வந்து ரொம்பவே நம்புகிறேன், நீங்கள் வேணும்னா பாருங்கள், என்னோடய உயிரை காப்பாற்றினதே தீபா தான், அதனால் அந்த தீபாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, தீபா கழுத்தில் தாலி ஏறதுனால எனக்கு வந்து என்னோடய உயிருக்கு எந்த ஆபத்துமே வராது அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து தர்மலிங்கத்துக்கிட்டையும் ஜானகிட்டையும் எடுத்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவோட அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அபிராமி வந்து போயிடுறாங்க. அப்போ உடனே தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க ஜானகிட்ட, என்ன சம்மந்தி அம்மா வந்து திடீர்னு இப்படி சொல்லிட்டு போகிறாங்க, எப்படியோ சரி நம்ம பொண்ணோட கல்யாணம் வந்து நல்லபடியாக எந்த தடங்களுமே இல்லாமல் நடந்துட்டுனா போதும், நம்ம சம்மந்தி அம்மா உயிருக்கும் எந்த ஆபத்துமே வரக்கூடாது, அது மட்டும் தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடுது. அபிராமி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூப்பிட்றாங்க. அவங்க சம்மந்தியையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, நாங்கள் தீபா வந்து மறுபடியும் முறைப்படி பொண்ணு கேட்டு உங்கள் வீட்டுக்கு வரோம், நீங்கள் வந்து உங்கள் சம்மதத்தோட தீபா வந்து எங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அவங்க சம்மந்தி வந்து கேட்குறாங்க, என்ன சம்மந்தி இது புதுசாக இருக்குது அப்படின்னு. ஆமாம், நாங்கள் என்ன சொன்னோம், தீபா வந்து பழையபடி முறைப்படி தானே கல்யாணம் பண்ண போகிறோன்னு சொன்னோம், அதனால தான் நாங்கள் எல்லாத்தையுமே முறைப்படி பண்ணலாம்னு இருக்கிறோம். மாப்பிள்ளை வீட்டு சார்பாக நாங்கள் எல்லாருமே கிளம்பி கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வருவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் தயாரோடு இருங்க. நம்ம எல்லாருமே தட்டு தாம்பலம் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் தீபாவுக்கு வந்து ஒரு நல்ல நாள் குறிச்சிருக்கோம்ல, அதே நாளில் தீபாவோட கார்த்தியோட கல்யாணத்தையும் நம்ம பண்ணிடலாம். நான் வந்து தீபாவுக்கு நடந்த கல்யாணத்தை வந்து என் கண்ணால் பார்க்கல, ஆனால் இந்த கல்யாணம் வந்து தீபாவுக்கு வந்து ரொம்பவே கிராண்டாக இருக்கணும், அதனால தான் நான் இப்படி நடத்தணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து எல்லார் முன்னாடியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அப்படியே தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, தீபாவுக்கு வந்து கல்யாணம் நடக்க போப்பதா, இதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணுமே, அதுக்கு தான் ரம்யா இருக்கல, எப்படியும் அவள் பார்த்துக்கிடுவா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகியும் மைதிலியும் அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, அதுக்கண்ணத்தை கண்டிப்பாக தீபா வந்து நம்ம எல்லாருமே குடும்பத்தோடு போய்ட்டு பொண்ணு பார்க்கலாம், பொண்ணு பார்த்து தட்டு தாம்பலம் மாற்றிக்கிட்டு தீபா வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக நம்ம மறுபடியும் அழைச்சிக்கிட்டு வரலாம், இந்த கல்யாணம் வந்து தீபா வந்து மறக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி மைதிலியுமே அந்த இடத்துல பேசி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணியிருப்பாங்க. அதை பற்றியே நினச்சிக்கிட்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ உடனே வெங்காயாவுக்கு கால் பண்ணி அந்த நம்பர் வந்து கேட்குறாங்க. அந்த நம்பரை வெங்காயாவுக்கு கொடுக்குறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த சிம்மை வந்து அவங்க வந்து உடச்சி போட்டிருக்கணும், அதனால தான் இப்படி வருது, இந்த சிம் வந்து யார் பேரில் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு கால் பண்ணி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறாங்க. இந்த சிம் வந்து யார் பேரில் வாங்கினாங்க என்னென்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த திங்கிங்லேயே இருக்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, என்ன கார்த்தி, நாங்கள் எல்லாருமே தீபா வைத்து முறைப்படி பொண்ணு பார்த்துட்டு வரலாம்னு இருக்கிறோம், எல்லாரும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, நல்ல விஷயம் தாம்மா, நீங்கள் என்ன நினச்சிங்களோ கண்டிப்பாக அதுபடி பண்ணியிருக்கம்மா. நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, தீபா வந்து ஒரு ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போனாங்கல்ல, அந்த இடத்த வந்து ஒரு லேடி தான் பணம் கொடுத்து 2 நாள் லீஸுக்கு எடுத்திருக்காங்க. அவங்களோட நம்பரும் கிடச்சிச்சு. வெங்கையாங்கிற ஒருத்தர் தான் நம்பர் கொடுத்தாரு. இப்போ அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணி பார்த்தாமா பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. அந்த லேடி வந்து சிம்மை வந்து உடச்சி போட்ட பொருக்கு அது விஷயமாக தான் நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க, அதை பற்றி எதுவும் தகவல் கிடச்சிச்சாப்பா கார்த்தி, எதுவும் நீ கண்டுபிடிச்சி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அதை பற்றி தான் நான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து வேறு யாரும் பண்ணாங்களா இல்லை அந்த ரியா பண்ணாங்களா யார் பண்ணாங்கன்னு எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குமா. ஆனால் கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக அந்த குற்றவாளியை வந்து நான் கண்டுபிடிச்சிருவேன், கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன். அப்படி கண்டுபிடிக்கலன்னா அது தீபாவுக்கு ரொம்ப பிரச்சனையாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்டே எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி மைதிலி எல்லாரையுமே அழைச்சிக்கிட்டு தீபாவை பொண்ணு பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ கார்த்தி அழைச்சிக்கிட்டு போயிட்டு கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க, தீபா உனக்கு பிடிச்சிருக்குதாப்பா அப்படின்னு. அதுக்கு கார்த்தியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே தட்டு தாம்பலம் மாற்றி அங்கே வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க.
நிச்சயதார்த்தம் பண்ண உடனே அந்த பெண் சாமியார் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குடிச்சிருப்பாங்க. அந்த நாளில் தான் அந்த கல்யாணத்தை வந்து வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அபிராமியா அருணாச்சலமும் சொல்கிறாங்க. அதுக்கு உடனே தர்மலிங்கமும் ஜானகியும் எனக்கு சம்மதம் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கம் வந்து தீபா கிட்ட கேட்குறாங்க, உனக்கு கார்த்தியை பிடிச்சிருக்குதா அப்படின்னு. அதுக்கு உடனே தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெக்கப்பட்டுக்கிறேன், எனக்கு கார்த்திக் சாரை என்னைக்கு தான் பிடிக்காம வந்திருக்கு, அவரை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சியும் மைதிலியும் ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. எந்த விதத்துலையும் நீ கார்த்திகை விட்டு கொடுக்க மாட்டேங்கிற தீபா அப்படின்னு சொல்லி தீபா வந்து ரொம்பவே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த நேரம் பார்த்து ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவோட செல்லுக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபோன் ரிங் போயிட்டே இருக்குது, யாருமே எடுக்கலை. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து பார்த்துட்றாங்க. இப்போ இதுக்கு தேவையில்லாமல் தீபா செல்லுக்கு கால் பண்ணிகிட்டு இருக்கா, தீபாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுலே இப்போ ரொம்பவே குறியாக இருக்கிறாளே இந்த ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து கட் பண்ணி விட்றாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே மைதிலி வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் நீ கால் பண்ணிக்கிட்டே தான் இருப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யாவோட நம்பரையே தீபா ஃபோன்லேருந்து பிளாக் பண்ணிடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து நினைக்கிறாங்க, என்னடா போல நேரம் ஃபோன் பண்ணணும், போயிட்டே இருந்துச்சு, ரிங் போயிட்டே இருந்துச்சு, இப்போ எதுவுமே போக மாட்டேங்குது, இது யார் பார்த்த வேலை, கண்டிப்பாக மைதிலியும் இல்லைனா மீனாட்சியும் எதுவும் பண்ணியிருப்பாங்களோ, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நம்ம நம்பர் வந்து பிளாக் பண்ணியிருக்கணும், எதுக்கு நம்ம தீபா வீட்டுக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து தீபாவுக்கும் கார்த்திக்கும் ரெண்டு பேருக்குமே சூப்பராக ஒரு மோதிரம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது ரெண்டு பேருமே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அவங்க கையில் வந்து மாட்ட சொல்கிறாங்க. கார்த்தியும் தீபாவும் அவங்க கையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிரம் மாற்றிக்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து சொல்கிறாங்க, சம்மந்தி இந்த தீபாவோட கல்யாணத்தில் முழு செலவும் நான் தான் பண்ண போகிறேன், இதில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, தீபாவோட கல்யாணம் நடக்கிற மொத்த செலவையும் நான் மட்டும்தான் பார்த்துக்க போகிறேன், அப்போ தான் என்னோடய மனசுக்கே நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அபிராமி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தர்மலிங்கமும் ஜானகியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பி தீபா வீட்டுக்கு போயிடுறாங்க. ஒரு வழியாக ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிரம்லாம் மாற்றிக்கிட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்த உடனே ரம்யா வந்து செம்மையாக கோவத்தில் இருக்கிறாங்க. அப்போ உடனே மைதிலியும் மீனாட்சியும் சொல்கிறாங்க, பாத்தியா அந்த தீபாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு ரம்யா வந்து எவ்வளோ வேகமாக வந்திருக்கா பாரு, இவளை காலை உடச்சி விட்டு மாவு கட்டு போட வச்சுமே இந்த ரம்யா வந்து திருந்தலை, இவளுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும், அப்போ தான் அந்த வீட்டு பக்கம் வந்து இந்த ரம்யா வந்து வராமல் இருப்பா அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, உன்னை தான் அந்த வீட்டு பக்கத்தே வரோண்டான்னு சொன்னோம்ல, எப்போ தீபாவுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்க ஹனிமூன் போகிறாங்களோ அதுக்கப்புறம் தானே ஒன்று வர சொன்னோம், அப்புறம் எதுக்கு நீ தேவையில்லாமல் அந்த வீட்டு பக்கத்து வர அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்டி, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வர விடாமல் பண்ணுறதுக்கு தானே இவ்வளவு பண்ணுறீங்க, கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வருவேன்டி, நான் வந்து தான் அந்த தீபாவுக்கும் கார்த்திக்கும் நடக்கிற கல்யாணத்தை வந்து என்னால் தடுத்து நிறுத்த முடியும், தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கிறத வந்து என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, கார்த்தி வந்து கண்டிப்பாக என்னோட கழுத்தில் தான் தாலி கட்டணும், அது நடக்கிற வரைக்கும் இந்த வீட்டுக்கு வந்து நான் வந்துக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, ரம்யா நீ என்ன மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு தெரியும், கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், அது வரைக்கும் இந்த வீட்டுக்கு நீ வந்துக்கிட்டு தான் இருப்ப, அதை பற்றி தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மைதிலி கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்ட மாதிரி போயிருது. என்னது நம்ம நினைக்கிறத கரெக்டாக அந்த மைதிலி வந்து சொல்கிறாளே, இப்போ கிட்டைக்கும் இந்த மீனாட்சிக்கிட்டே நம்ம எப்பொழுதுமே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து மீனாட்சியும் மைதிலியும் கூப்பிட்றாங்க. சம்மந்தி எல்லாருமே வந்திருக்காங்கப்பா, எல்லாருக்கும் ஜூஸ் எடுத்து வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சியும் மைதிலியும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து மீனாட்சி வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, மீனாட்சி இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ரம்யா கிட்ட இருந்து அப்படியே போய் கொடுக்க போறியா, அப்படியெல்லாம் கொடுக்காத, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி பார்த்தீங்கன்னா பேதி மாத்திரை வச்சிருக்காங்க. அந்த 3 மாத்திரையையும் அந்த கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ கொண்டு போயிட்டு அந்த ரம்யா கிட்ட போய்ட்டு இந்த ஜூஸை கொடு அப்படின்னு மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. மீனாட்சியுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸை கொண்டு போயிட்டு ரம்யா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா மீனாட்சி கிட்ட இருந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸை வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அந்த கூல்ட்ரிங்க்ஸில் விஷம்லாம் கலக்கல, எல்லாரும் இந்த கூல்ட்ரிங்க்ஸை தான் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீனும் பயப்படாமல் எடுத்து குடி அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து ரம்யா எடுத்து குடிக்கிறாங்க. ரம்யாவுக்கு குடித்த உடனே பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணுது. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயத்தெல்லாமே கலக்க ஆரம்பிச்சிருது. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, ச்சே இவங்களை ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கலந்து தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே, வயத்தெல்லாமே ரொம்பவே கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யா அந்த ரெஸ்ட் ரூமுக்கு போகலான்ட்டு நடந்து போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கூப்பிட்றாங்க, எங்கடி அம்மு போகிற, எங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் உன்னை பற்றி தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிடி அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே ரம்யாவுக்கு பார்த்தீங்கன்னா வயத்தெல்லாமே கலக்கிக்கிட்டு இருக்குது. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இருக்கட்டும் தீபா, நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு பேசுகிறேன்டி, எனக்கு இப்போ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தீபா உடனே சொல்கிறாங்க, உனக்கு என்ன வேலை இருந்தாலும் நீ லேட்டாக பார்த்துக்கிற போது எங்கள் அம்மா அப்பாட்ட நீ பேசிட்டு தாண்டி அதுக்கப்புறம் தாண்டி நீ போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, நம்மளோட சுச்சுவேஷனே தெரியாமல் அந்த தீபா பாட்டுங்க ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, தீபா நீ ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண வந்துடுறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா உடனே ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க. ரம்யா ரெஸ்ட் ரூம் போன உடனே அதை பார்த்துட்டு மைதிலியும் மீனாட்சியும் ரொம்பவே சிரிக்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன மீனாட்சி அக்கா நீங்களும் மைதிலியும் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது அப்படின்னு. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியாது தீபா, அது கண்டிப்பாக உனக்கு தெரிய வர நேரத்தில் உனக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அது சரி தீபா, உன்னோட ஃப்ரெண்டு ரம்யா இருக்கால, உன்னோட ஃப்ரெண்டு அம்மு இப்போ எங்கே தீபா போனா அப்படின்னு கேட்குறாங்க மைதிலி ரொம்பவே கிண்டலா. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, இப்போ தான் இருந்தால் ஏதோ ரெஸ்ட் ரூம் போய்ட்டு வரேன்ட்டு போனா அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா அந்த ரெஸ்ட் ரூம்லேருந்து வந்து தீபா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரம்யாவுக்கு வந்து என்னமோ பண்ணுது. உடனே மறுபடியும் ரெஸ்ட் ரூம் போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு மைதிலி மீனாட்சியும் ரெண்டு பேரும் ரொம்பவே சிரிக்கிறாங்க. அப்போ தீபா உடனே மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும் கேட்குறாங்க, என்ன அம்மு இந்த அம்மு வந்து வரா ரெஸ்ட் ரூம்லேருந்து வரா, திரும்ப போகிறா திரும்ப வரா, அம்முவுக்கு என்ன தான் பிரச்சனை மீனாட்சி அக்கா அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து கேட்குறாங்க. அதுக்கு மீனாட்சியும் மைதிலியும் சொல்கிறாங்க, இன்னைக்கு ஃபுல்லாக உன் ஃப்ரெண்டு அம்மு வந்து ரெஸ்ட் ரூமுக்கு வந்துக்கிட்டும் ஓடிக்கிட்டும் தான் இருப்பா தீபா, அதை பற்றி நீ எதுவுமே கண்டுக்காதவா, நம்ம போய்ட்டு வேறு வேலை இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே தீபா வந்து மீனாட்சியும் மைதிலியும் அங்கேருந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இங்கே ரம்யா பார்த்தீங்கன்னா மீனாட்சி மேலேயும் மைதிலி மேலேயும் செம கோவத்தில் இருக்காங்க. சே இவங்க ரெண்டு பேரையும் நம்பவே கூடாது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த கூல்ட்ரிங்க்ஸில் வந்து நமக்கு பேதி மாத்திரையை கலந்துட்டாங்க, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுது, நம்ம தீபா வீட்டுக்கு வர்றது பிடிக்காம தான் இவங்க வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு நம்ம வந்து இந்த மீனாட்சி கிட்டையும் மைதிலி கிட்டையும் ரொம்பவே உஷாராக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கமும் ஜானகியும் பேசிக்கிறாங்க. சம்மந்தியம்மா என்னடான்னா அந்த பெண் சாமியார்கிட்ட வந்து நாள் குறிச்சு விட்டு வந்துன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண் சாமியாருமே நாள் வந்து நல்லா இருக்குது, தீபா கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சாமியார் வந்து நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டானாங்க அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து கேட்குறாங்க தர்மலிங்கத்துக்கிட்ட. அதுக்கு உடனே தர்மலிங்கம் சொல்கிறாங்க, ஆமாம் ஜானகி, அந்த ஜோசியர் வந்து நம்ம கார்த்தியோடையும் நம்ம தீபாவோட ஜாதகத்தையும் வாங்கிக்கிட்டு ஏதாச்சும் பொய் சொல்லியிருக்கலாம் காசுக்காக கூட. அதனால தான் எனக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. ஏன்னா சம்மந்தியம்மா வந்து இப்போ வந்து தீபாவுக்கு வந்து நேரம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு அந்த பெண்சாமியை சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இதை நினைக்கும் போது அந்த ஜோசியர் வந்து நம்ம ரெண்டு பேர்கிட்டயுமே பொய் சொல்லியிருக்கான் ஜானகி அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து ஜானகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, அப்போனா இதை பற்றி நம்ம மாப்பிள்ளை கிட்டையும் வேறு யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க, எப்படியாவது நம்ம தீபாவோட கல்யாணம் வந்து நல்லபடியாக நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இவ எதுக்கு இந்த நேரத்தை தேவையில்லாமல் கால் பண்ணிக்கிட்டு இருக்கா, நம்மளை கால் பண்ணி எதுலையாச்சும் இவ மாட்டி விட்டுருவா போருக்கே, ஏற்கனவே இந்த வீட்டில் வந்து பல பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, இதில் அந்த ரியா வேறு ஃபோனை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்கிறா, ஏதாச்சும் ஒன்றுனா நமக்கு கால் பண்ணிடுறா. சரி இந்த ரியா வந்து எதுக்கு தான் கால் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு ஃபோன் எடுத்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. அப்போ ரியா உடனே கேட்குறாங்க, என்ன தீபாவுக்கும் கார்த்திக்கும் வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க ரியா. அப்போ உடனே இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் கண்டிப்பாக எனக்கு தெரியும், நீ மட்டும் அந்த வீட்டில் அந்த தகவல் சொல்லலைன்னா எனக்கு வேறு ஆள் இல்லையா என்ன அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் ரியா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க. அதுக்கு ரியா உடனே சொல்கிறாங்க, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டியங்கிற அவசியம் ஒன்றும் இல்லை, நீ இன்னுமே அந்த வீட்டில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு அடிக்கடி நீ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அப்படி மட்டும் நீ கொடுக்கலனா உனக்கு தரேன்னு சொன்னேன்னா டைமண்ட்லேருந்து பாதி சேர அதை கண்டிப்பாக தரமாட்டேன், ஓகேப்பா. ரியாவோட தாலியை வந்து ஏற்கனவே எடுத்து வச்சுக்கிட்டா தானே அந்த ரம்யா அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க, எல்லாத்தையும் நீ கரெக்டாக சொல்கிற, எப்படி தான் உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து இப்போ நான் தெளிவாக விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, அது எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லிக்கிறேன், மொதல் அந்த வீட்டில் என்னென்ன நடக்குதுன்னு நீ எனக்கு அடிக்கடி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து ரியா வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து வராங்க. மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்பவே க்யூட்டாக வராங்க. அதை பார்த்துட்டு அபிராமி வந்து ரொம்பவே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்குறாங்க மீனாட்சி கிட்ட, என்ன மீனாட்சி இதெல்லாம் உன்னோட வேலை தானே, நீ தான் இப்படி தீபா வந்து ட்ரெஸ் எல்லாம் போட சொல்லி இப்படி இது பண்ணனியா, பார்க்குறதுக்கு தீபா மாதிரியே தெரியாது அப்படின்னு அபிராமின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, இல்லை இதெல்லாம் கண்டிப்பாக என்னோட வேலை இல்லை, தீபா தான் இப்படி வந்திருக்கிறா, தீபா இப்படி பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது, தீபா பாருங்கள் எவ்வளோ மாடர்னாக எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு. ரம்யாவுமே தீபா வரதை பார்க்குறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க, தீபாவா இது, தீபா இப்படி இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எந்த அளவுக்கு தீபா வந்து அழகாக இருக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அப்படியே வாய் அடிச்சு போய் நிற்கிறாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தலைமுடி எல்லாமே ரொம்ப அழகாக ஸ்டைலாக ஹேரெல்லாம் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வராங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து அப்படியே தீபா பார்த்துட்டு, தீபா அந்த ட்ரெஸ்ஸில் ரொம்பவே அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபா உன்னை பார்க்குறதுக்கு தீபா மாதிரியே தெரியல, உன்னை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி உனக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட பிடிச்சிச்சு அப்படின்னு கேட்குறாங்க தீபா கிட்ட அபிராமி. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் கார்த்திக் சாருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டால் ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் நான் இப்போ ஃபஸ்ட் டைமாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, இவளை விட்டுட்டா கண்டிப்பாக கார்த்தியை கல்யாணம் பண்ணி ஒரே அடி அழைச்சிக்கிட்டு போயிடுவா அவருக்கு, இவளோட கல்யாணத்தை வந்து கண்டிப்பாக தடுத்து நிறுத்தணும், இவ கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு இவ கண்டிப்பாக அந்த மண்டபத்திலே இருக்கக்கூடாது, இவளை எப்படியாவது ஆள் வச்சு கடத்தி நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு ரம்யா ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எப்படியும் தீபாவுக்கும் கார்த்திக்கும் நடக்கிற கல்யாணத்தை வந்து நம்ம நடக்காடாமல் பண்ணணும். ஆனால் அந்த மைதிலிக்கும் மீனாட்சிக்கும் ஒரு சிறு துளி அளவு கூட நம்ம மேலே வந்து சந்தேகம் வந்துடக்கூடாது. அப்படி வந்துட்டுனா கண்டிப்பாக மைதிலியும் மீனாட்சி சேர்ந்து நம்ம தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, தீபா பேச்சை விட கண்டிப்பாக அந்த கார்த்தி வந்து அபிராமி பேச்சை தான் ரொம்பவே மதிக்கிறாங்க. அதனால் அபிராமி மனசில் வந்து நம்ம நல்லாவே இடம் பிடிக்கணும். அபிராமி மட்டும் சொல்லிட்டாங்கன்னா கார்த்தி வந்து நம்ம கழுத்தில் கண்டிப்பாக தாலி கட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்ப மோசமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரியா என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரம்யாவும் ஃபோனை அட்டன் பண்ணி யாருன்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, நான் தான் ரியா பேசுகிறேன், நீ ரம்யா தானே அப்படின்னு கேட்குறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். நீ வந்து அந்த தீபா வந்து கார்த்திகிட்டேருந்து எப்படியாவது பிரித்து கார்த்திக் அடையாளம் தானே நீ நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரியா வந்து கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. நல்லவங்க மாதிரி சீன் போடுறாங்க. நீ எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கலையே, நீ யார், நீ எதுக்கு நீ தேவையில்லாமல் எனக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரியா கிட்ட வந்து ரம்யா கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்கிறாங்க, நான் மட்டும் சொல்கிறத நீ நல்லபடியாக கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த கார்த்தி வந்து உனக்கு கிடப்பான். நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்க, நீ என்ன பிளானோட வந்திருக்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும். உன்னோட பிளான் வந்து எப்படியாவது கார்த்திகை கல்யாணம் பண்ணணும், அது மட்டும் தானே. நான் சொல்கிறபடி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீ கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் லைஃப் லாங். அப்படி ஒருவேளை நீ என்ன நம்பாமல் நான் சொல்கிறதையும் நம்பாமல் நீ ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கார்த்தி வந்து உனக்கு கிடைக்க மாட்டான். எனக்கு தேவை அந்த வீட்டில் உள்ள சொத்து, உனக்கு தேவை கார்த்தி. இந்த டீலுக்கு நீ ஒத்துக்கிட்டேன்னா கண்டிப்பாக நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரியா சொல்லுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா உடனே யோசிச்சு பார்த்துட்டு சொல்லுவாங்க, சரி கண்டிப்பாக நான் உனக்கு ஒத்துக்கிறேன் அந்த டீலுக்கு, கண்டிப்பாக கார்த்தி எனக்கு கிடைக்கணும். இந்த சொத்தை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா என்கிட்ட வேணும் வேணாங்கிற சொத்து இருக்குது, நானே கார்த்தியை கல்யாணம் பண்ணிட்டேன்னா நானே உனக்கு சொத்தை முழுக்க எழுதி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரியா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக 22ஆம் தேதி தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் வச்சுருக்காங்க, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும், அது நீ நினச்சா முடியும், எனக்கு இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரியா கிட்ட கேட்குறாங்க. அப்போ ரியா உடனே சில பிளான்லாம் ரம்யா கிட்ட வந்து சீக்கிரட்டாக சொல்கிறாங்க. இதுபடி பண்ண கண்டிப்பாக அந்த தீபாவோட கல்யாணத்தை வந்து நீ தடுத்து நிறுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு ரியா உடனே சொல்கிறாங்க, நீ வந்து எப்படியாவது கார்த்தியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னை மட்டும் நீ கிளட்டி விடலாம்னு நினச்சிறத, ஏன்னா அந்த அபிராமியை நான் கொல்ற அளவுக்கு துணிஞ்சாலு, அந்த அபிராமியை சுட்டாள், அவளை சுடுற எனக்கு உன்னையெல்லாம் சுடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதனால் நீ மட்டும் எனக்கு உதவி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உனக்கு உதவி பண்ணுவேன். எனக்கு தேவை அந்த வீட்டில் உள்ள சொத்து மட்டும்தான். நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அது என்னோடய ஹெல்ப் உனக்கு கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து நினைக்கிறாங்க, இப்போதைக்கு நம்ம இந்த ரியாவோட உதவி வந்து நமக்கு தேவைப்படும், எப்படியாவது நம்ம கார்த்திகை கல்யாணம் பண்ணிடுவோம், கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த ரியாவோட கதையை வந்து நம்ம எப்படியாவது ஆளை வச்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரம்யா வந்து ரியா கிட்ட பேசுகிறத வீடியோவாக ஷூட் பண்ணி மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னா ரெக்கார்டிங் பண்ணிடுறாங்க. அந்த ரெக்கார்டிங் வீடியோவை பார்த்தீங்கன்னா கார்த்திகிட்ட வந்து அனுப்பிடுறாங்க. கார்த்திக் உடனே மைதிலி கால் பண்ணி எங்கே கார்த்தி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் கேட்குறாங்க, என்னாச்சு மைதிலி அப்படின்னு. அந்த ரம்யா பாத்தியா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த ரியா கிட்ட தான் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்க. அந்த ரம்யா எவ்வளோ நேரம் ரியா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு அந்த வீடியோவில் எல்லாமே இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அந்த ரியா வந்து இப்போ ஜெயிலில் தானே இருக்காங்க, எப்படி வெளியில் வர முடியும் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, அந்த ரியா வந்து வெளியில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கா, அது உங்களுக்கு தெரியல. இவ்வளோ நேரம் அந்த ரம்யா வந்து ரியா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அது எல்லாமே அந்த வீடியோ ஃபுட்டேஜில் இருக்குது, உங்களோட ஃபோனை ஆன் பண்ணி பாருங்கள், எல்லாமே அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி உடனே சொல்கிறாங்க, ஓகே மைதிலி, நான் ஃபோனில் அந்த வீடியோ எடுத்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்புறம் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்தீங்கன்னா வச்சிட்றாங்க. கட் பண்ணிவிட்டு உடனே ரம்யாவும் ரியாவும் பேசிக்கிட்டு இருந்த வீடியோ எடுத்து பார்க்குறாங்க. அதை பார்த்த உடனே கார்த்தி வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து பேசியிருப்பாங்க, எப்படியாவது கார்த்திகை வந்து கல்யாணம் பண்ணணும், அதுக்கு தடையாக இருக்கிற தீபா வந்து நான் வந்து தீர்த்து கட்ட போகிறேன் அப்படின்னு நிறையா விஷயம் பேசியிருப்பாங்க. அது எல்லாமே அந்த வீடியோவில் வந்து பதிவாகியிருக்கும். அதை பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து எல்லாத்தையுமே பார்த்துருவாங்க. அப்போது இவ்வளோ நாள் அந்த வீட்டில் வேஷம் போட்டுக்கிட்டு தெரிஞ்சது நல்ல மாதிரி அந்த ரம்யா தானா? அப்போ என்கிட்டேருந்து தீபாவை பிரிக்கிறதுக்கு தான் அந்த ரம்யா வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்காளா? அப்போ மைதிலி மீனாட்சி நம்மக்கிட்ட நிறையா டைம் எடுத்து சொன்னாங்க, அதை நம்ம புரிஞ்சுக்கல. இப்போ தான் உண்மையெல்லாம் தெரிய வருது. கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து நம்ம சும்மாவே விடக்கூடாது, இந்த விஷயத்தை தீபா கிட்டையுமே நம்ம வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எங்கே மேடம் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, கார்த்தி உங்கள் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டே இருக்கேன் தீபா பார்க்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு கார்த்தி கால் பண்ணுவீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து கேட்குறாங்க. அப்போ கார்த்தி உடனே சொல்கிறாங்க, இல்லை மேடம், தீபாவோட கல்யாண விஷயமா உங்ககிட்ட பேசலாம்னு தான் கால் பண்ணேன், கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி வந்துட்டேன் கார்த்தி அப்படின்னு சொன்னதோட ரம்யாவும் பார்த்தீங்கன்னா கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. கார்த்தி வந்த உடனே அந்த வீடியோ வந்து ரம்யா கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே ரம்யா வந்து செமையாக சக்காயிடுறாங்க. அப்போ கார்த்தி உடனே கேட்குறாங்க, இவ்வளோ நாளாக எங்கள் வீட்டில் வந்து நல்ல மாதிரி நாடகம் மாட்டிக்கிட்டு தான் தீபாவை பழி வாங்குறதுக்காக இங்கே வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை கழுத்தை பிடிச்சி கார்த்தி பார்த்தீங்கன்னா வெளியில் தள்ளுறாங்க. அப்போ தீபா உடனே ஓடி வந்து, என்ன கார்த்தி பண்ணுறீங்க, எதுக்கு தேவையில்லாமல் அம்மா வந்து இப்படியெல்லாம் கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஒன்றுமே தெரியாது தீபா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட கன்னத்திலே கார்த்தி பார்த்தீங்கன்னா பலார் பலார்னு அரைகிறாங்க. இதுக்கப்புறம் அந்த வீட்டு பக்கத்து வந்து நான் அவனை உயிரோடையே கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி.